அகதா கிறிஸ்டியின் Nagarum viral, அத்தியாயம் பதினொன்று, பகுதி ஒன்று. இதெல்லாம் நடந்து மறுநாள் நான் பைத்தியமாகவே ஆகிவிட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். திரும்பி பார்க்கும்போது இது ஒன்றுதான் சிறந்த விளக்கமாய் எனக்கு படுகின்றது. மார்க்கஸ் கென்ட்டை போய் பார்க்க வேண்டிய மாதாந்திர கெடு பாக்கியிருந்தது. நான் ட்ரெயினில் போக முடிவு செய்தேன். என்னை படு ஆச்சரியத்தில் ஆழ்த்தும்படியாய் வீட்டிலேயே இருந்துவிடப் போவதாய் சொல்லிவிட்டாள் ஜோனா. வழக்கமாய் அவளும் கூட வருவாள். இருவரும் அங்கேயே இரண்டு நாட்கள் போல தங்கியிருப்பதுண்டு. எனினும் இம்முறை அன்றைய தினமே மாலை ட்ரெயினில் திரும்பி விடுவதாய் முடிவெடுத்திருந்தேன். அப்படியிருந்தும் ஜோனாவின் நடவடிக்கையில் நான் வியந்து போனேன். என்னால் அவளை விளங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அவள் செய்ய வேண்டிய ஜோலிகள் நிறையா இருப்பதாக காரணம் சொன்னாள். கசகசக்கும் ட்ரெயினில் போய் நேரத்தை வீணாக்குவதை விட அருமையான கிராமத்து சூழலில் இருப்பதையே விரும்புவதாய் கூறிவிட்டாள். இது சரிதான். ஆனால் இது அல்லவே வழக்கமான ஜோனா. அவளுக்கு கார் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். எனவே அதனை ஸ்டேஷன் ஓட்டிச் சென்று திரும்பும்போது கொண்டு வர வசதியாய் பார்க்கிங்கில் போட வேண்டிய ஆயிற்று. லிம்ஸ்டாக் ரயிலடி ரயில்வே நிர்வாகத்துக்கு மட்டுமே தெரிந்துள்ள ஏதோ ஒரு ஒப்பேறாத காரணத்துக்காக லிம்ஸ்டாக்கிலிருந்து அரை மைல் போல தள்ளி அமைந்திருந்தது. பாதி தூரம் போயிருக்கும் போது இலக்கின்றி சென்று கொண்டிருந்த மேகனை நான் கடந்து போக நேர்ந்தது. இழுத்து நிறுத்தினேன் நான். ஹலோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கே? Just walk. பார்த்தா கடகடன்னு வாக் போக வந்ததை போல் தெரியலையே. கால் ஒடிஞ்சு நண்டு இழுத்துக்கிட்டு தவிப்பதை போலல்ல நீ நடந்துக்கிட்டு இருக்கே. வெல், குறிப்பா நான் எங்கேயும் போகல, அதான். அப்ப நீ கிளம்பி ஸ்டேஷன்ல வந்து எனக்கு டாட்டா சொல்லு வா. நான் கார் கதவை திறந்துவிட அவ அதற்குள் குதித்தேறினாள் மேகன். நீங்க எங்கே போறீங்க? லண்டன், என் டாக்டரை பார்க்க. உங்க முதுகு ப்ராப்ளம் நல்லாயிடுச்சு இல்ல? இப்ப ஏறத்தாழ அது முழுசா குணமாயிடுச்சு. இந்த நிலைமையில என்னை பார்க்க அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறேன். மேகன் ஒப்புதலாய் தலையசைத்தாள். நாங்கள் ஸ்டேஷன் அடைந்தோம். காரை நிறுத்திவிட்டு உள்ளே போய் எனக்கான டிக்கெட் வாங்கி வந்தேன் நான். நடைபாதையில் சொற்பமானவர்களே இருந்தார்கள். அவர்களில் ஒருவரையும் எனக்கு தெரியாது. எனக்கு கொஞ்சம் சில்லறை தர முடியுமா என்றாள் மேகன். நான் மிஷினில் இருந்து சாக்லேட் வாங்கிட்டு வரேனே. இதோ பிடி பேபி என்ற நான் தேவையான சில்லறையை கொடுத்தேன். அவள் சாக்கெட் மிஷின் சாக்லேட் மிஷின் நோக்கி சென்றதை கவனித்த போது எனக்கு எரிச்சல் கொஞ்சம் கொஞ்சமாய் கூடுவதை உணர்ந்தேன். ஓசை எழுப்பி நடக்கும் காலணி அணிந்திருந்தாள். தொடை வரும் நீளும் இறுக்கமான சாக்ஸோ ஈர்ப்பற்று அநாகரிகமாய் இருந்தது. அவளுக்கு சற்றும் பொருந்தாத பாவாடை மற்றும் மேல் சட்டை. இவையெல்லாம் எனக்கு ஏன் கடுங்கோபத்தை ஏற்படுத்த வேண்டும் என எனக்கே தெரியவில்லை. ஆனால் வந்தது.
அவள் திரும்பியதும் நான் கோபமாய் கேட்டேன், எதுக்காக நீ இப்படி அசிங்கமான சாக்ஸ் அணியணும்? ஆ? இரு கால்களையும் அவள் குனிந்து பார்த்தாள். ஆச்சரியமானாள். ஆகவே கேட்டாள், இதுல என்ன பிரச்சனை தெரியுது உங்களுக்கு? உன் சாக்ஸில் எல்லாமே பிரச்சனை தான். கவரல, மாறா வெறுப்பாகுது. எதுக்காக ஏதோ ஒரு திருடன் போல இப்படி தொல தொலன்னு ஒரு மேல் சட்டை? இதெல்லாம் நல்லா தானே இருக்கு இல்லையா? பல வருடங்களா நான் அணிபவை இவை. சொல்லணுமா? எல்லாம் பார்த்தாலே தெரியுது. ஆமாம், ஏன் நீ? இத்தருணத்தில் ட்ரெயின் உள்ளே வந்து என் கோப விரிவுரையை தடை செய்தது. நான் காலியாயிருந்த ஒரு முதல் வகுப்பு பெட்டிக்குள் ஏறிக்கொண்டேன். விடுபட்ட உரையாடலை தொடரலானேன். என் மட்டத்துக்கு கீழே வந்த மேகன் எனவே நிமிர்ந்து பார்த்து பேசினாள். அவள் ஏன் இந்த அளவுக்கு கோபம் கொண்டேன் என கேட்டாள். கோபமெல்லாம் இல்லை என்று பொய் சொன்னேன் நான். இப்படி கந்தலா போட்டுக்கிட்டு உன்னை பற்றி நீ கவனிச்சுக்காம இருப்பது என்னை வெறுப்பாக்குது. நான் எப்படியும் அழகா தெரிய போவதில்லை, பிறகு எப்படி இருந்தால் என்ன? அப்படியா என்ற நான், நீ எவ்வளவு அழகுன்னு நான் உன்னை உணர வைக்க விரும்புகிறேன். உன்னை லண்டன் கூட்டிட்டு போய் தலை முதல் கால் வரை மாற்றப் போறேன் என முடித்தேன். அதை பண்ணுங்க முதல்ல என்றாள் மேகன். ட்ரெயின் நகர ஆரம்பித்தது. மேகனின் முகத்தை நான் அப்படியே குனிந்து பார்த்தேன். அப்பொழுதுதான் நான் முன்னால் சொன்னதைப் போல பைத்தியமாகவே ஆகிவிட்டேன். ஒரு கையால் கதவை பிடித்து கொண்டேன். மறு கையால் கீழே இருந்த அவளை அப்படியே தூக்கினேன். அசத்தலாய் உள்ளுக்குள் அவளை கொண்டு வந்தேன். இதற்கு போர்ட்டரிடமிருந்து கடுமையான வசை சொற்கள் வந்தன. ஆனால் அவனால் கதவினை அடித்து மூடத்தான் முடிந்ததே தவிர வேறொன்னும் இயலவில்லை. தூக்கி கொண்டிருந்த மேகனை நான் தரையிறக்கினேன். எதுக்காக இப்படி ஒரு வெறி செயலை நீங்க செஞ்சீங்க என்று கண்டிப்பாய் கேட்டாள் அவள். ஒரு கையால் கால் முட்டியை நீவிக்கொண்டே. மூடு வாயே என்றேன் நான். நீ என் கூட லண்டன் வரே, உன்னை நான் மாத்துறேன். அப்புறம் நீ நீதானு உனக்கே சந்தேகம் வரும். நீ முயற்சி பண்ணினால் எத்தனை அழகா நீ தெரிவேன்னு உனக்கு நான் காட்டுறேன் பாரு. கந்தர்வ கோலமா உன்னை பார்த்து பார்த்து நான் சலிச்சு போயிட்டேன் மேகன். புலங்காகிதம் கொண்டவளாய் ஓ என சொல்லிக் கொண்டாள் அவள். டிக்கெட் கலெக்டர் வந்தார். மேகனுக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்தேன். ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்ட அவள் அடக்க முடியாத மரியாதையுடன் என்னை கவனித்தாள். கவனிங்க என்ற அவள் அவள் நகர்ந்ததும், நீங்க திடீர்னு நடந்துக்கிட்டீங்கல்ல எதிர்பாராமல். நிச்சயமா என்றேன் நான். எங்க குடும்பத்துக்கே இக்குணம் இருக்கு. எனக்குள் சட்டென்று ஓடிய அந்த உத்வேகத்தை நான் மேகனுக்கு எவ்வாறு விளக்குவது? வெறுத்து ஒதுக்கப்பட்ட நாய் பரிதாபமாய் பார்த்து கொண்டு நிற்பதைப் போல் இருந்தாள் அவள்.
ஆனால் இப்போது எஜமானனின் அன்பில் அவன் பின்னாலேயே ஆசையாய் ஓடும் நாயாய் மாறியிருந்தாள். உனக்கு லண்டன் பற்றி நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் என்றேன் நான். தெரியும் என்றாள் அவள். அதன் வழியாதான் நான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன். அங்கே நான் பல் மருத்துவர்கிட்டேயும் போயிருக்கேன். ஆனா நான் காட்டப்போவது முழுக்கவும் வித்தியாசமான லண்டனா இருக்கும் பார். சார்லி சாலை டாக்டரிடம் எனக்கு அளிக்கப்பட்டிருந்த முன்பதிவுக்கு அரை மணி நேரம் முன்னமே நாங்கள் லண்டனை அடைந்திருந்தோம். ஒரு டாக்ஸியை அமர்த்தி கொண்டு நாங்கள் நேராய் மார்டின் ஜோனாவின் உடையலங்கார கடை சென்றடைந்தோம். கலகலவென்று பழகவல்ல நாற்பத்தைந்து வயது மேரி கிரே இருந்தாள். அவள் தொழிலில் ஒரு புத்திசாலி, பழக சிறந்த கம்பெனி. எனக்கு அவளை எப்பவும் பிடிக்கும். நான் மேகனிடம் சொன்னேன், நீ என் உறவுக்கார பெண்ணு, கசின், ஏன் விவாதிக்காத. இந்த ஏற்பாட்டோடு நாங்கள் கடைக்குள் போனோம். கவனிங்க என்றேன் மேரியிடம். என்னுடைய ஒரு கசினை இப்ப நான் கையோடு கூட்டிட்டு வந்திருக்கேன். ஜோனாவும் வந்திருக்கணும், ஆனா ஏனோ மாட்டேன்ட்டா. ஆனா அவ தான் உங்ககிட்ட இவளை அப்படியே ஒப்படைச்சிடலான்னு நம்பிக்கை கொடுத்தது. இப்ப அந்த பொண்ணு என்ன மாதிரியான நிலைமையில இருக்கான்னு கொஞ்சம் வந்து பாருங்க. அங்கிருந்து பார்த்த அவர் my God என்றா பரிதாபமாய் புரியுது. வெல், அந்த பொண்ணு தலை முதல் கால் வரை தலைகீழா மாற்றப்படணும். ஓகே, ஷூ, தொடைக்கு மேல நீளும் சாக்ஸ், பாவாடை, உள்ளாடை எல்லாம். ஹா, சோனாவின் தலையலங்காரம் செய்யும் ஆள் இங்கேதானே எங்கேயோ பக்கத்துல இருக்கா? ஆண்டனி அதோ அந்த திருப்பத்துல, அதையும் நான் கவனிச்சிடுறேன். ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீங்க. ஓ, உதவுவதை நான் என்ஜாய் செய்வேன். பணம் ஒரு பக்கம் வந்தாலும் உவந்து உதவுவதைத்தான் நான் விரும்புகிறேன். இதை தெரிஞ்சுக்கிட்ட பொம்பளைங்கள்ல பாதி பேர் என் பில்லை சரியா செட்டில் பண்றதில்ல சொல்லிவிட்டு சற்று தள்ளி நின்று கொண்டிருந்த மேகன் மீது தொழில் ரீதியான பார்வையை மேயவிட்டார். அவளுக்கு அம்சமான முகவெட்டு இருக்கு. அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ரே கண்கள் தான் இருக்கணும் என்றேன் நான். எனக்கு எவ்விதமான அமைப்புமற்ற தூணாதான் அவ தெரியிறா. மேரி சிரித்தார். கவலைப்படாதீங்க, எத்தனை பேரை நான் பார்த்திருப்பேன். என்கிட்ட விடுங்க அவளை. ரைட் என்றேன் நான். ஆறு மணியை போல வந்து அவளை அழைச்சுக்கிறேன்.